வணக்கம், welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் இருபத்தி மூணு. வைகை ஆறு வளைஞ்சு நெளிஞ்சு போகிறது மாதிரி தான் நம்ம ஜமீன்தாரோட வாழ்க்கையும் நிறைய திருப்பங்களோட இருந்துச்சு. சட்டி சுட்டது கை விட்டதுன்னு குடும்பத்தை விட்டு விலக முடியல. குடும்பத்தில் வச்ச காலையும் எடுக்க முடியாமல், ஜமீன் பரிபாலனத்தில் வச்ச காலையும் எடுக்க முடியாமல், ரெட்டை குதிரை சவாரி மாதிரி ஆபத்தான வாழ்க்கையில தான் நம்ம ஜமீன்தாரு பிரயாணம் போய்கிட்டு இருந்தார். வில்லு வளைஞ்சாலும் அம்பு நேராக போகிற மாதிரி மனசு அலப்பாஞ்சாலும் செய்கிற செயல் ஒரு நல்ல காரியத்தை நோக்கி போகணும் இல்லையா? அந்த நாகரிகத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் அந்த காலத்திலேயே கோயில், குளம், தேர், திருவிழான்னு மனுஷன் கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். வழக்கம் போல் ஜம்பளிபுத்தூரில் சித்திரை தேர் விழா ஆரம்பமாயிடுச்சு. கோயில் பரிபாலன குழுவும் ஜமீன்தாரை பார்க்கத்தான் சென்னப்பட்டணத்துக்கே வந்திருக்காங்க. ஜமீன்தார்கிட்ட வேலுச்சாமி நாயக்கரு, அண்ணா, இந்த வருஷமும் நம்ம கதலி நரசிங்க பெருமாள் கோயில் சித்திரை தேர் விழாக்கு பந்தக்கால் போடுறாங்க, நீங்கள் வந்து தான் ஆரம்பித்து வச்சு முதல் மரியாதையை ஏற்றுக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. புதுசாக என்ன மரியாதை வரப்போகுது? ஜமீனே ஏலம் போயிடுச்சு, ஜனங்க நம்மளையா நினச்சிக்கிட்டு இருக்க போகிறாங்க. எட்டயபுரம் ஜமீன்தார்களை வச்சு ஆரம்பிக்க சொல்லுங்கள், எனக்கு விருப்பம் இல்லைன்னு கொஞ்சம் விரக்தியாக சொன்னார். நாம் விரும்பி விரும்பாமல் நடந்துக்கிறது இல்லைன்னா பெரிய ஜமீன்தாரையாக ஆரம்பித்து வச்சது காத தூரத்தில் நிப்பாட்டக்கூடாது. பரம்பரையாக நம்ம குல கௌரவத்தையை காப்பாற்றி வர வேண்டியது நம்ம கடமையாச்சே. அதோட எட்டாம் திருநாள் மண்டகப்படியில் ஊர் சுற்றி வர வேண்டிய நம்ம குதிரை வாகனம் தான், அதை நாம் விட்டு கொடுக்க முடியாதண்ணா, அவசியம் போய்தான் ஆகணும்னு விடாப்பிடியாக சொன்னார் வேலுச்சாமி நாயக்கர். கோயிலை சேர்ந்தவங்களும் கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. நிறைய கொடை கொடுக்கறது ஜமீன்தார் தானே, எல்லாம் சரிதான், நமக்கு நடந்த நல்லது கெட்டது எல்லாத்தையும் பெருமாள் தலையில் தூக்கி போடலாமேன்னு ஜமீன்தாரும் அரகுற மனசோட தான் திருவிழாக்கு சம்மதிச்சார். இந்த திருவிழா தான் அவரோட வாழ்க்கையவே பெரட்டி போட்டு அவர் செய்த நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஒரு பாடம் சொல்லி தரப்போகுதுன்னு ஜமீன்தாருக்கு அப்போ தெரிஞ்சிருக்க நியாயம் இல்லை. சித்ரா பௌர்ணமி ஜம்பளிபுத்தூரே ஏக ஜொலிப்பாக இருந்துச்சு. எந்த வருஷமும் இல்லாத கூட்டம். குடும்பம் குடும்பமாக மாட்டு வண்டியில் வந்து சேர்ந்தாங்க. இதே தினத்தில் தான் மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்குவார். ஜம்பளிபுத்தூர் பெருமாள் கோயிலுக்கு பூ எடுத்து அழகு சேர்த்து பூஜை செய்துக்கிட்டு இருந்த தேவதாசி பொண்ணுங்க ஒரு சீராக வளைய வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஜமீன்தாரு தாம்பாளத்தட்டில் பட்டு சேலை, பட்டு சட்டை, பூ பழம்னு வச்சு தந்துக்கிட்டு இருந்தார். அதை வாங்கின பொண்ணுங்களோட முகத்தில் மறுவாதையும் வெக்கமும் கலந்து கட்டி ரேகையாக ஓடிச்சு. மின்னல் அடித்த மாதிரி அந்த அழகு தேவதையும் வந்து நின்னான். ஜமீன்தாரு கண்ணு கூச அந்த பவளத்தையே பார்த்தார். ஆனால் அந்த மின்னல் அழகி தங்க தேகத்துக்காரி ஜமீன்தாரை ஏறெடுத்து பார்க்காமலே தன்னோட சேலை மாறாப்பை மட்டும் எடுத்து ஏந்திக்கிட்டு இருந்தா. அத்திப்பழ உதட்டுக்காரிய கொஞ்ச நேரம் ரசனையோட பார்த்து கொஞ்சம் தாமசம்தான் அந்த பட்டுச்சேலையும் பூவும் பழமும் கொடுத்தாரு. அது ஏந்தின அவளோட மாறாப்புல விழுந்துச்சு. மாறாப்புல விழுந்தது அது மட்டும் இல்லை, ஜமீன்தாரோட மனசுந்தான். பேர் என்ன? ஜமீன்தாரோட கண்ணு நடந்து போன அந்த அன்ன பறவையின் பக்கம் இருந்தாலும் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்த கோமளவள்ளி தான் கேள்விக்கு பதில் சொன்னான். செங்கமலம்.
செலும்பான கமலம்தான். ஜமீன்தாரு நெத்தி புருவத்தை தூக்குனார். ஆண்டாளு திருப்பாவை நல்லா பாடுவாதோர. வெத்தலை போட்டு போட்டு உதடெல்லாம் சிவந்து போன கோமலவல்லிக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். கோமலவல்லி, என்ன துரை, என்ன வயசு? கொண்டையை சீர் செய்துக்கிட்டு நெத்தி முடியை சுருட்டி, முப்பத்தி ரெண்டு தான் ஆகுது துரை. உனக்கு கேட்கல, அவளுக்கு. வர்ற ஆவணி வந்தால் பதினேழு முடியுது. திருப்பாவையை பாடி பாடி சீக்கிரமாக வயசாகிற போது. நாளைக்கே என்னோட மயிலாடும்பாறை கண்ணாடி மாளிகைக்கு கூட்டிக்கிட்டு வந்துரு. நம்ம ஜமீன்தாரோட கண்ணாடி மாளிகை ஏற்கனவே நான் சொன்னது தான். ஜமீன்தார் வர்றதுக்கு முந்தியே கோமலவல்லி தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சு செவ செவன்னு வாசலில் வந்து காத்துக்கிட்டு இருந்தா. ஜமீன்தார் வந்ததுமே அவளுக்கு ஒரு சுருக்கு பையை தூக்கி போட்டார். காவி பல்லு தெரிய சிரிச்சா கோமலவல்லி. மாளிகைக்கு உள்ள நடுநாயகமாக இருந்த சயனாரை என்னைக்கும் இல்லாத பிரகாசமாக இருந்துச்சு. ஆமாம், மெத்த மேலே அந்த முல்லக்கொடி செங்கமலம். ஜமீன்தார் பெரிய பையை பிரித்தார். உள்ளே இருந்த சின்ன சின்ன சுருக்கு பையை பிரித்து ஒவ்வொரு நகையாக எடுத்தார். எல்லாமே புதுசாக இருந்துச்சு. சென்னப்பட்டணத்தில் கடனுக்கு வாங்கினது. எல்லா பொண்ணுகளுமே நகை நட்டுக்கு ஆசைப்படுறவங்கன்னு ஜமீன்தார் ஆதியிலிருந்து போட்டு வச்ச கணக்கு இன்னும் மாறலை. உடம்பெல்லாம் சூடேறி போன ஜமீன்தார் வைரம் பதிச்ச நெக்லஸ் எடுத்துக்கிட்டு ஆவலா செங்கமலத்துக்கிட்ட நெருங்கினார். நிறுத்துங்க, செங்கமலம்தான் கத்துனான். முகமெல்லாம் கோவத்தில் செவந்து போயிருந்துச்சு. அவன் மனசு கோவத்தை அவரை பே அவரை பேரை போலவே கண்ணு செவேர்னு அடையாளம் காட்டுச்சு. என்ன செங்கமலம் இங்கே வந்து? ஜமீன்தார் சிரிச்சுக்கிட்டே பக்கத்தில் போனார். பக்கத்தில் வராதிங்க துரை, எனக்கு உடம்பெல்லாம் கூசுதுன்னு ஒதுங்கி உட்காந்தா. ஒரு கணம் தயங்கின ஜமீன்தார், உனக்கு என்ன ஆச்சு? இங்கே வந்தவங்க யாரும் உன்ன மாதிரி பயந்ததில்லைன்னு சொல்லிக்கிட்டே மெத்த மேலே உட்காந்தார். சடார்னு எந்திரிச்ச செங்கமலம், நான் கடவுளுக்காக படைக்கப்பட்டவ, எந்த மனுஷனும் என்னை தொட அனுமதிக்க மாட்டேன். நான் யாருன்னு தெரியும் இல்லையான்னு கொஞ்சம் கோவமாக தான் கேட்டார். தெரியுமே, ஜனகத்தை ஆள் வச்சு சுட்டவர் தானே. நான் அந்த மாளிகைக்கு வரலைன்னா ஜனகத்தை சுட்டது மாதிரி சுட்டு போடுவேன்னு சொன்னீங்களாமே, எங்கள் சுடுங்க பார்க்கலாம்னு சொல்லி மாறு மேலே இருந்த மெல்லிசான துணியை அகட்டி காட்டினான். ஜமீன்தாருக்கு இன்ன கணக்குன்னு இல்லாமல் கோவம் வந்துருச்சு. முகம் சிவந்து போய், பைத்தியக்காரி, இங்கே வந்தவங்க யாரும் உன்ன மாதிரி கொழுப்பெடுத்து பேசலை. ஜனகத்தை சுட்டது எவனோ ஒருத்தன், நான் இல்லை. யாரோ உன்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திருக்கான். யார் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன ஜமீன்தாரு கொஞ்சம் சூடு தணிஞ்சு அமைதியா, இந்த பாரு செங்கமலம், நல்லா தெரிஞ்சுதான் என் மனசை உன் மேலே வச்சுட்டேன். உன் அழகில் தான் மயங்கி போயிட்டேன். இனி உன் மனசு தான் எனக்கு முக்கியம். நான் நினச்சா உன்னை வலுக்கட்டாயமாக அனுபவிக்கலாம், இல்லைன்னா யாருக்கு தெரியாமல் தூர தூக்கி எறியலாம். சுட்டு போடலாம்னு சொல்லுங்க, முடியாதுன்னு சொன்னால் அதைத்தானே செய்வீங்க. அதென்னவோ என்னை தொடவிட மாட்டேன். நான் கடவுளுக்கு தான் பொண்டாட்டி, உங்களுக்கு இல்லை, புரிஞ்சுக்கோங்க. கடவுள் சார்பாக நாங்கள் தான் குடிமக்களுக்கு எல்லாம் செய்கிறோம். நாங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களும் சுகமாக ஜீவனை நடத்த முடியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. கோமலவல்லி உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா? அட சனியனே, தலையில் அடிச்சுக்கிட்டாரு ஜமீன்தார். சம்மதிக்கலைன்னா நீங்கள் சுட்டு பொசுக்கி போடுவீங்கன்னு தான் சொன்னாங்க. கடவுள் சாட்சியாக இங்கே வந்திருக்கேன். என்னோட சத உடம்பை எடுத்துக்கங்க, நீங்கள் நினச்சதை செய்து போடுங்கன்னு மலையில் நனைஞ்ச புறா மாதிரி மூலையில் உட்காந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். அதோட விடுறவரா ஜமீன்தாரு?
வருசநாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் இருபத்தி மூணு முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் இருபத்தி நாலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.